சனாதனதர்மம் mahabharatham. அர்ஜுனன் யுதிஷ்டிரரிடம் கூறிய அறிவுரைகள். தண்டக்கோலை தரித்தவனே தன் குடிமக்கள் அனைவரையும் ஆட்சி செய்து அவர்களை பாதுகாக்கிறான். அனைத்தும் உறங்கும்போது தண்டக்கோல் விழித்திருக்கிறது. இதன் காரணமாகவே அந்த செங்கோலை ஞானியர் நீதிமிக்கது என்கின்றனர். தண்டக்கோலே தர்மத்தையும் பொருளையும் பாதுகாக்கிறது. ஓ மன்னா, அதுவே இன்பத்தையும் பாதுகாக்கிறது. இதன் காரணமாகவே அந்த தண்டக்கோல் வாழ்வில் அறம், பொருள், இன்பம் என்ற மூன்று நோக்கங்களோடு அடையாளம் காணப்படுகிறது. தானியம், செல்வம் ஆகிய இரண்டும் தண்டக்கோலால் பாதுகாக்கப்படுகின்றன. இதை அறிந்து தண்டக்கோலை எடுத்துக்கொண்டு உலகின் போக்கை கண்காணிப்பீராக. ஒருவகை பாவிகள் மன்னனின் கரங்களிலிருக்கும் தண்டக்கோலிடம் கொண்ட அச்சத்தால் பாவத்திலிருந்து விலகுகிறார்கள். மற்றொரு வகையினர் யமனின் தண்டத்தில் கொண்ட அச்சத்தாலும், மற்றொரு வகையினர் மறுமையில் கொண்ட அச்சத்தாலும் அதே போன்ற பாவ செயல்களிலிருந்து விலகுகிறார்கள். மேலும் வேறு வகையினர் சமூகத்திடம் கொண்ட அச்சத்தால் பாவ செயல்களிலிருந்து விலகுகிறார்கள். ஓ மன்னா, இவ்வாறே இவ்வுலகின் போக்கில் உள்ள அனைத்தும் தண்டக்கோலை சார்ந்தே இருக்கின்றன. தண்டக்கோலால் மட்டுமே ஒருவரை ஒருவர் விழுங்கி விடுவதிலிருந்து தடுக்கப்படும் ஒரு வகையினரும் இருக்கிறார்கள். தண்டக்கோல் மக்களை பாதுகாக்கவில்லை என்றால் அவர்கள் நரக இருளில் மூழ்குவார்கள். தண்டக்கோலானது அடங்காதவர்களை தடுக்கவும் தீயவர்களை தண்டிக்கவும் பயன்படுவதாலேயே ஞானியரால் அவ்வாறு பெயரிடப்பட்டது. பிராமணர்களுக்கு வாய் சொல்லாலும் சத்திரியர்களுக்கு அவர்களின் உயிரை தாங்கிக் கொள்ளும் அளவுக்கு உணவை கொடுத்தும் வைசியர்களுக்கு அபராதம் அளித்தும் உடைமைகளை பறிமுதல் செய்தும் தண்டனை அளிக்க வேண்டும். சூத்திரர்களுக்கு எந்த தண்டனையும் கிடையாது. சூத்திரன் தினமும் பிறருக்கு கீழ் வேலை செய்வதே தண்டனைதான். இதை அவன் வாழ்க்கை முழுவதும் அனுபவித்து வருகிறான். பிறகு அவனுக்கு எந்த தண்டனை வழங்க முடியும்? மனிதர்களை தங்கள் கடமைகளில் விழிப்புணர்வுடன் வைத்திருப்பதற்காகவும் உடைமைகளை பாதுகாப்பதற்காகவும் தண்டம் என்ற பெயரில் இவ்வுலகில் விதிகள், தண்டனை சட்டங்கள் நிறுவப்பட்டுள்ளன. பிராமண குற்றவாளிக்கு தண்டனை நிந்தனை. ஒரு சத்திரியனுக்கு அவனது உடைமைகளை அனைத்தையும் பறிமுதல் செய்து உயிரை தாங்கிக் கொள்ளும் அளவுக்கு உணவு வழங்க வேண்டும். வைசியனுக்கு அவனது உடைமைகளை பறிமுதல் செய்ய வேண்டும். எங்கே தண்டமானது கரிய நிறத்துடனும் சிவந்த கண்களுடனும் ஒவ்வொரு குற்றவாளியையும் பற்ற தயாராக நிற்கிறதோ, எங்கே மன்னன் நீதி பார்வையுடன் இருக்கிறானோ, அங்கே குடிமக்கள் ஒருபோதும் தங்களை மறக்காமல் இருக்கிறார்கள். தன்னிலை இழந்து விழிப்புணர்வுடன் இருக்கிறார்கள்.
பிரம்மச்சாரி, இல்லறத்தான், வானப்பிரஸ்தன் மற்றும் சந்நியாசி ஆகியோர் அனைவரும் தங்கள் தங்கள் வாழ்வு முறைகளை தண்டத்தில் கொண்ட அச்சத்தின் மூலமே நோக்கிறார்கள். யுதிஷ்டிரா, அச்சமில்லாதவன் ஒருபோதும் வேள்வியை செய்வதில்லை. அச்சமில்லாதவன் ஒருபோதும் கொடை கொடுப்பதில்லை. அச்சமில்லாத மனிதன் ஒருபோதும் எந்த செயலையோ ஒப்பந்தத்தையோ பின்பற்ற விரும்புவதில்லை. மற்றவர்களின் முக்கிய அங்கங்களை பிளக்காமல், அரிய சாதனைகளை அடையாமல், மீனை கொல்லும் மீனவனைப் போல உயிரினங்களை கொல்லாமல் எந்த மனிதனாலும் பெரும் செழிப்பை அடைய முடியாது. தீயவர்களை கொல்லாமல் ஒரு மனிதனால் இவ்வுலகில் புகழையோ செல்வத்தையோ குடிமக்களையோ அடைய முடியாது. இந்திரனே கூட அசுரர்களை கொன்றதால்தான் மகேந்திரன் ஆனான். தேவர்களில் பிறரை கொன்றவர்களே மனிதர்களால் அதிகமாக துதிக்கப்படுகிறார்கள். ருத்ரன், ஸ்கந்தன், சக்கரன், அக்னி, வருணன் ஆகியோர் அனைவரும் அசுரர்களை வதைத்தவர்கள் ஆவார்கள். காலன், மிருத்யு, வாயு, குபேரன், சூரியன், வசுக்கள், மருத்துக்கள், சத்தியர்கள், விஸ்வதேவர்கள் ஆகியோர் அனைவரும் கூட அசுரர்களை கொன்ற கொலைகாரர்களே. இந்த தேவர்களின் ஆற்றலால் பணிவடைந்து மக்கள் அனைவரும் அவர்களை வணங்குகிறார்களே அன்றி பிரம்மனையோ தாத்திரியையோ பூஷணையோ ஒருபோதும் வணங்குவதில்லை. தேவர்களில் அனைத்து உயிர்களையும் சமமாக மதித்து சுய கட்டுப்பாடு மற்றும் அமைதியுடன் இருக்கும் தேவர்களை ஒரு சிலரே தங்கள் செயல்களாலும் உன்னத மனநிலைப்பாட்டாலும் வணங்குகிறார்கள். பிறருக்கு தீங்கிழைக்கும் செயல் எதையும் செய்யாத ஒரு உயிரினத்தை நான் இவ்வுலகில் காணவில்லை. விலங்குகள் விலங்குகளை சார்ந்தும் பலசாலிகள் பலவீனர்களை சார்ந்தும் வாழ்கிறார்கள். பூமையை கீரி விழுங்குகிறது. பூனையானது கீரிப்பிள்ளையை விழுங்குகிறது. நாய் பூனையை விழுங்குகிறது. மேலும் அந்த நாயும் சிறுத்தையால் விழுங்கப்படுகிறது. மேலும் காலன் வரும்போது அனைத்து பொருட்களும் அவனால் விழுங்கப்படுகின்றன என்பதை காண்பீராக. அசைவதும் அசையாததுமான இவ்வண்டமே வாழும் உயிரினங்களின் உணவாகிறது. இதுவே தேவர்களால் விதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு ஞானி இதில் திகைப்படைவதில்லை. ஓ பெரும் மன்னா, நீர் எவ்வாறு பிறந்தீரோ அவ்வாறு ஆவதே உமக்கு தகுந்தது. சத்திரிய மடையர்கள் மட்டுமே கோபத்தையும் இன்பத்தையும் விலக்கி காடுகளை புகலிடமாக அடைகிறார்கள். தவசிகளே கூட உயிரினங்களை கொல்லாமல் தங்கள் வாழ்வை தாங்கிக் கொள்ள முடியாது. அவசியமானால் உயிர் வாழ தவசிகள் கூட மாமிசம் உண்ணலாம். நீரிலும் பூமியிலும் கனிகளிலும் எண்ணற்ற உயிரினங்கள் இருக்கின்றன. அவற்றை ஒருவன் கொல்லவில்லை என்பது உண்மையில்லை. ஒருவனுடைய வாழ்வை தாங்கிக் கொள்வதை விட உயர்ந்த கடமை வேறென்ன இருக்க முடியும்?
ஒருவன் தனது உயிரை தாங்கிக் கொள்வதற்காக இந்த உயிரினங்களை கொல்வதால் அவன் எந்த வகையிலும் பாவம் இழைப்பதில்லை. அடையாளம் காண முடியாத அளவு பல உயிரினங்கள் மிக நுண்ணியவையாக இருக்கின்றன. கண்ணிமைப்பதால் கூட அவை அழிக்கப்படுகின்றன. கோபம் மற்றும் செருக்கை கைவிட்டு தவசியின் வாழ்வு முறையை நோக்கும் மனிதர்கள் கிராமங்களையும் நகரங்களையும் விட்டு வனத்திற்கு செல்கிறார்கள். அங்கே சென்றதும் அம்மனிதர்கள் திகைப்படைந்து அந்த வனத்தில் கூட அவர்கள் மீண்டும் இல்லற வாழ்க்கையையே நோக்கிறார்கள். இல்லறத்தை நோக்கும் பலர் மண்ணை உழுது, மூலிகைகளை பறித்து, மரங்களை வெட்டி, உணவுக்காக பறவைகள் மற்றும் விலங்குகளை கொன்று வாழ்கிறார்கள். அவர்களில் பலர் வேள்விகளை செய்து இறுதியில் சொர்க்கத்தை அடைகிறார்கள். உயிரினங்கள் அனைத்தின் செயல்களும் தண்டமுறை கொள்கை முறையாக பயன்படுத்தப்படும் போது மட்டுமே வெற்றியால் மகுடம் சூட்டப்படுகின்றன என்பதில் நான் எந்த ஐயமும் கொள்ளவில்லை. இவ்வுலகிலிருந்து தண்டமுறை தண்டிக்கும் சட்டம் நீக்கப்பட்டால் விரைவில் உயிரினங்கள் அனைத்தும் அழிந்துவிடும். நீரிலுள்ள மீன்களைப் போல வலிமையான விலங்குகள் பலவீனமானவற்றை உணவாக கொள்கின்றன. அணைந்துவிட்ட நெருப்புகளை கூட ஊதப்படும் போது அச்சத்தால் மீண்டும் சுடர் விடுகின்றன. இது பலம் அல்லது தண்டனையின் மீது கொண்ட அச்சத்தாலேயே விளைகிறது. தீமையிலிருந்து நன்மையை வேறுபடுத்தி பார்க்க இவ்வுலகில் தண்டமில்லை என்றால் மொத்த உலகும் இருளில் மூழ்கி அனைத்து பொருட்களும் குழப்பத்தையே அடைந்திருக்கும். விதிகளை மீறுபவர்களும் நாத்திகர்களும் வேதங்களை ஏளனம் செய்பவர்களும் தண்டத்தால் பீடிக்கப்பட்டால் விரைவில் அவர்கள் விதிகளையும் வரைமுறைகளையும் கடைபிடிக்க தொடங்குவார்கள். இவ்வுலகில் உள்ள ஒவ்வொருவரும் தண்டமுறையால் ஒழுங்கமைக்கப்படுகிறார்கள். தண்டத்தில் கொண்ட அச்சத்தால் ஒரு மனிதன் விதிகளையும் வரைமுறைகளையும் பின்பற்றுகிறான். தண்டமானது நால் வகையினரின் பிரம்மச்சாரி, இல்லறத்தான், வானப்பிரஸ்தன், சந்நியாசி அறம், பொருள் மற்றும் இன்பத்தை பாதுகாப்பதற்காகவும் அவர்களை நல்லோராக பணிவுள்ளோராக மாற்றவும் படைப்பாளனால் விதிக்கப்பட்டிருக்கிறது. தண்டத்தால் அச்சத்தை தூண்ட முடியவில்லை என்றால் அண்டங்காக்கைகளும் இரை தேடும் விலங்குகளும் பிற உயிரினங்கள் அனைத்தையும் மனிதர்களையும் ஏன் வேள்விக்கு தேவையான தெளிந்த நெய்யையும் உண்டிருக்கும். தண்டமுறை எவரையும் ஆதரிக்கவோ பாதுகாக்கவோ இல்லை என்றால் ஒருவரும் வேதங்களை கற்க மாட்டார்கள், ஒருவரும் காராம்பசுவில் பால் கறக்க மாட்டார்கள், ஒரு கன்னிகையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டாள்.
தண்டமுறையானது ஆதரிக்கவோ பாதுகாக்கவோ இல்லை என்றால் அனைத்து பக்கங்களிலும் குழப்பமும் அழிவும் நேர்ந்து அனைத்து வேலிகளும் அகற்றப்பட்டு உடைமை என்ற கருத்தே காணாமல் போயிருக்கும். தண்டமுறையானது ஆதரிக்கவோ பாதுகாக்கவோ இல்லை என்றால் அபரிவிதமான கொடைகளுடன் கூடிய வருடாந்தர வேள்விகளை ஒருபோதும் மக்களால் முறையாக செய்ய முடியாது. தண்டமுறையானது ஆதரிக்கவோ பாதுகாக்கவோ இல்லை என்றால் எந்த வாழ்வு முறையை சேர்ந்தவரும் சாஸ்திரங்களில் அறிவிக்கப்பட்டிருக்கும் அவனது வாழ்வு முறைக்கான கடமைகளை நோற்க முடியாது. அவன் ஒருபோதும் அழிவை அடையவும் முடியாது. ஒட்டகங்களோ காளைகளோ குதிரைகளோ கோவேறு கழுதைகளோ தேரில் பூட்டப்பட்டிருந்தாலும் தண்டமுறையானது ஆதரிக்கவோ பாதுகாக்கவோ இல்லை என்றால் அவை அந்த தேர்களையும் வண்டிகளையும் இழுக்காது. தண்டனையை சார்ந்தே அனைத்து உயிரினங்களும் இருக்கின்றன. எனவே கல்விமான்கள் தண்டனையே அனைத்திற்கும் வேறாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். மனிதர்கள் விரும்பும் சொர்க்கமும் இந்த உலகமும் கூட அந்த தண்டத்திலேயே இருக்கிறது. எங்கே எதிரிகளை அழிக்கும் தண்டமுறை நன்றாக பயன்படுத்தப்படுகிறதோ அங்கே பாவமோ வஞ்சனையோ எந்த தீமையோ காணப்படாது. தண்டக்கோல் உயர்த்தப்படவில்லை என்றால் நாயும் வேள்வினையை நக்கும். முதல் வேள்வி கொடையை காகங்கள் எடுத்து சென்றுவிடும். நியாயமான முறையிலோ நியாயமற்ற முறையிலோ இப்போது இந்த நாடு பாண்டவர்களாகிய உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. எனவே நீங்கள் அதை அனுபவித்து வேள்விகளை செய்வீர்களாக. தங்கள் அன்பு மனைவியருடன் மற்றும் பிள்ளைகளுடன் வாழும் நற்பேறு பெற்ற மனிதர்கள் நல்ல உணவை உண்டு சிறந்த ஆடைகளை உடுத்தி மகிழ்ச்சிகரமாக அறத்தை அடைகிறார்கள். நமது செயல்கள் அனைத்தும் செல்வத்தை சார்ந்தே இருக்கின்றன என்பதிலும் அந்த செல்வமானது தண்டமுறையை சார்ந்திருக்கிறது என்பதிலும் ஐயமில்லை. எனவே தண்டமுறையின் முக்கியத்துவத்தை காண்பீராக. உலகத்தின் உறவுகளை பராமரிக்க மட்டுமே கடமைகள் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றன. தீங்கிழையாமை மற்றும் நல்ல நோக்கங்களுக்காக தீங்கிழைப்பு ஆகிய இரண்டு காரியங்கள் இருக்கின்றன. இவை இரண்டில் எதனால் அறத்தை அடைய முடியுமோ அதுவே மேன்மையானதாகும். எந்த செயலும் முற்றாக நல்லதும் அல்ல, அதேபோல் எதுவும் முற்றாக தீமையும் அல்ல. செயல்கள் அனைத்திலும் நல்லது மற்றும் தீயது ஆகிய இரண்டும் கலந்தே காணப்படுகின்றன. விதை நீக்கலுக்கு உட்படுத்தப்படும் விலங்குகளின் கொம்புகளும் வெட்டப்படுகின்றன. பிறகு அவை பழு சுமப்பதற்காக மூக்கணாங்கயிற்றால் கட்டப்படவும் தண்டிக்கப்படவும் அடிக்கப்படவும் செய்யப்படுகின்றன. யுதிஷ்டிரரே, உறுதிப்பாடில்லாத போலியான நிந்தனைகளால் அழுகுகின்ற வலி நிறைந்த இவ்வுலகில் மேலே குறிப்பிட்ட விதிகள் மற்றும் உறவுகளை பின்பற்றி பழங்காலத்து மனிதர்களின் பழக்க வழக்கங்களை பயில்வீராக.
வேள்விகளை செய்வீராக, கொடையளிப்பீராக, உமது குடிகளை காப்பீராக, அறம் பயில்வீராக, உமது எதிரிகளை கொன்று உமது நண்பர்களை காப்பீராக. ஓ மன்னா, எதிரிகளை கொல்லும்போது உற்சாகத்தை இழக்காதீர். ஓ பாரதரே, அதை செய்பவன் ஒருபோதும் சிறு பாவத்தையும் ஈட்ட மாட்டான். தன்னை எதிர்த்து வருவதும் ஆயுதம் தரித்ததுமான படையை ஆயுதத்தை எடுத்து கொல்லும் ஒருவனுக்கு கருவை கொன்ற பாவம் நேராது. ஏனெனில் முன்னேறி வரும் எதிரியே கொல்பவனின் கோபத்தை தூண்டுகிறான். ஒவ்வொரு உயிரினத்திற்குள்ளும் இருக்கும் ஆன்மாவானது கொல்லப்பட முடியாததாகும். ஆன்மாவை கொல்ல முடியாது என்னும்போது ஒருவன் மற்றொருவனால் எவ்வாறு கொல்லப்பட முடியும்? புதிய வீட்டிற்குள் நுழையும் ஒரு மனிதனைப் போலவே உயிரினங்கள் அடுத்தடுத்த உடல்களில் நுழைகின்றன. சிதைந்த வடிவங்களை கைவிடும் ஓர் உயிரினம் புதிய வடிவங்களை அடைகிறது. உண்மையை காண இயலும் மக்கள் இந்த மாற்றத்தையே மரணமாக கருதுகிறார்கள் என்றான் அர்ஜுனன். பீமனுக்கும் யுதிஷ்டிரருக்கும் இடையே நடந்த உரையாடல். பீமன் கூறினான், உடல் சார்ந்த, மனம் சார்ந்த என்ற இரண்டு வகையான நோய்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றும் மற்றதிலிருந்தே உதிக்கிறது. அவற்றில் ஏதும் தனித்திருப்பதை காண முடியாது. மனநோய்கள் உடல் சார்ந்தவற்றிலிருந்தே உதிக்கின்றன என்பதில் ஐயமில்லை. அதேபோல உடல் நோய்களும் மனம் சார்ந்தவற்றிலிருந்தே உதிக்கின்றன. இதுவே உண்மை. கடந்த கால உடல் துயரம் அல்லது மனத்துயரின் காரணமாக வருந்துபவன் அந்த துயரத்தால் துயரத்தையே அறுவடை செய்து இரு மடங்கு துயரை அடைகிறான். குளிர், வெப்பம், காற்று ஆகிய மூன்றும் உடலின் தன்மைகளாகும். சளி, பித்தம் மற்றும் வாயு இவை இணக்கத்துடன் ஒத்திசைந்திருப்பது உடல் நலத்தின் அடையாளமாகும். இம்மூன்றில் ஒன்று மற்றவைகளிலிருந்து விஞ்சி இருந்தால் அதற்கு தீர்வுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. குளிர் வெப்பத்தால் தடுக்கப்படுகிறது, வெப்பமும் குளிரால் தடுக்கப்படுகிறது. சத்துவம், ரஜஸ், தமஸ், நற்குணம், ஆசை மற்றும் இருள், இந்த மூன்றும் மனத்தின் தன்மைகளாகும். இம்மூன்றும் இணக்கத்துடன் ஒத்திசைந்திருப்பதே மனநலத்திற்கான அடையாளமாகும். இம்மூன்றில் ஒன்று மற்றவைகளுக்கு விஞ்சி இருந்தால் அதற்கு தீர்வுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. துன்பம் இன்பத்தால் தடுக்கப்படுகிறது, இன்பமும் துன்பத்தால் தடுக்கப்படுகிறது. தற்காலத்தில் இன்பமாக வாழும் ஒருவன் கடந்த கால துன்பங்களை நினைத்து பார்க்க விரும்புகிறான். தற்போது இன்பத்தில் வாழும் மற்றொருவன் தனது கடந்த கால இன்பத்தை நினைத்து பார்க்க விரும்புகிறான்.
யுதிஷ்டிரர் பீமனிடம் கூறினார், பீமா, ஒருவனுடைய ஆசைகள் ஒரு நாளிலோ பல மாதங்களிலோ நிறைவடையாது. உண்மையில் நிறைவடைய இயலாத ஆசையானது ஒருவனுடைய மொத்த வாழ்நாளிலும் கூட நிறைவடையாது. நெருப்பில் விறகு ஊட்டப்படும்போது அது சுடர்விட்டு எரிகிறது, ஊட்டப்படாத போது அணைந்து விடுகிறது. உலகம் சார்ந்த ஆசைகள், இன்பங்கள் மற்றும் செழிப்பை நீ புகழ்கிறாய். எனினும் அனைத்து இன்பங்களையும் துறந்தவர்கள் தவங்களால் தங்கள் உடல்களை குறைத்து கொண்டு பேரின்பம் நிறைந்த உலகங்களை அடைகிறார்கள். நாட்டை அடைந்து அதை பராமரிப்பதில் நியாயமான மற்றும் நியாயமற்ற என்ற இரண்டு வழிகளும் பின்பற்றப்படுகின்றன. ஒரு புலியானது தன் வயிற்றை நிரப்புவதற்காக பல விலங்குகளை கொல்கிறது. பலமற்ற பிற விலங்குகள் உயிர் வாழும் ஆசையால் உந்தப்பட்டு புலியின் இரையாக வாழ்கின்றன. உலகம் சார்ந்த பொருட்களை ஏற்கும் மன்னர்கள் துறவை பயில்வதால் அவர்களால் ஒருபோதும் மனநிறைவை அடைய முடியாது. அவர்களின் புத்தியின்மையை பார். எனினும் மரத்தின் இலைகளை உண்டு வாழ்பவர்களோ தானியங்களில் உமிநீக்க இரு கற்களை மட்டுமே பயன்படுத்துகிறார்கள். அல்லது தங்கள் பற்களை மட்டுமே பயன்படுத்துபவர்களோ, நீரை மட்டுமே உண்டு வாழ்பவர்களோ, காற்றை மட்டுமே உட்கொண்டு வாழ்பவர்களோ நரகத்தை வெல்கிறார்கள் என்பது உண்மை செய்தியாகும். அதாவது நரகத்தை அடையாமல் சொர்க்கத்தை அடைகிறார்கள். கட்டற்ற இந்த பரந்த உலகை ஆள்பவனான மன்னனும் தங்கத்தையும் கூழாங்கற்களையும் சமமாக கருதும் ஒரு மனிதனும் ஆகிய இவர்களில் பின்னவனே, அதாவது துறவியே தன் வாழ்வின் நோக்கங்களை அடைந்ததாக சொல்லப்படுகிறானே அன்றி முன்னவன், அதாவது ஒரு மன்னன் அல்ல. எனவே நீ இம்மையிலும் மறுமையிலும் இன்பத்தை தரும் நிரந்தர புகலிடத்தை சார்ந்தவனாகி செயலை நிறுத்தி ஆசைகளில் கொண்டுள்ள பற்றை துறப்பாயாக. ஆசையையும் இன்பத்தையும் கைவிட்டவர்கள் ஒருபோதும் வருந்த வேண்டியதில்லை. எனினும் நீ இன்பங்களுக்காக வருந்துகிறாய். ஆசையையும் இன்பத்தையும் விலக்கினால் பொய்ப்பேச்சிலிருந்து விடுபடுவதில் நீ வெல்லலாம். பித்திருக்களின் பாதை மற்றும் தேவர்களின் பாதை என நன்கு அறியப்பட்ட இரு பாதைகள் நமக்காக இருக்கின்றன. வேள்விகளை செய்வோர் பித்ரு பாதையில் செல்கிறார்கள். அதே வேளையில் விடுதலையை, முக்தியை வேண்டுவோர் தேவ பாதையில் செல்கிறார்கள். தவங்கள், பிரம்மச்சரியம், வேத கல்வி ஆகியவற்றின் மூலம் தங்கள் உடல்களை துறக்கும் பெரும் முனிவர்கள் காலனின் சக்திக்கும் மேலான உலகங்களுக்கு செல்கிறார்கள். உலகம் சார்ந்த இன்பங்கள் கட்டுகளின் பற்றின் தன்மையை கொண்டன ஆகும். அவை கர்மம் என்றும் அழைக்கப்படுகின்றன.
பற்று மற்றும் கர்மம் ஆகிய அந்த இரண்டு பாவங்களிலிருந்து விடுபடும் ஒருவனே உயர்ந்த கதியை அடைகிறான். முரண்பட்ட இரட்டைகளிலிருந்து, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம் போன்ற இந்த இரட்டைகளிலிருந்து விடுபட்டவனும், ஆசை மற்றும் இன்பங்களிலிருந்து விடுபட்டவனும், மோட்ச தர்மத்தை நோற்பவனுமான ஜனகனால் பழங்காலத்தில் பாடப்பட்ட ஒரு வரியில் இந்த குறிப்பு இருக்கிறது. அது இவ்வாறு சொல்கிறது: என் செல்வங்கள் ஏராளம், இருப்பினும் என்னிடம் ஒன்றுமில்லை. மேலும் மொத்த மிதிலையும் எரிந்து சாம்பலாக்கப்பட்டாலும் என்னுடையது எதுவும் எரிக்கப்படவில்லை. மலையின் உச்சியில் இருக்கும் ஒரு மனிதன் சமவெளியில் இருக்கும் மனிதர்களை கீழ்நோக்கி பார்ப்பதைப் போல, அறிவு மாளிகையின் உச்சத்தை அடைந்த ஒருவன் துன்பப்பட தகாத பொருட்களுக்காக மக்கள் துன்புற்று கொண்டிருப்பதை காண்கிறான். கண்களுக்கு புலப்படும் பொருட்களில் தன் கண்களை செலுத்தி அவற்றை உண்மையில் காணும் ஒருவனே கண்களையும் அறிவையும் கொண்டவன் என்று சொல்லப்படுகிறான். கண்களுக்கு புலப்படும் பொருட்களுக்கு பின்னால் உள்ள ஆன்மாவை காண வேண்டும். அறிவு என்று அழைக்கப்படும் புலமானது அறியப்படாத, புரிந்து கொள்ள முடியாத பொருட்களை குறித்து அது கொடுக்கும் அறிவாலும் புரிந்து கொள்ளும் தன்மையாலுமே அவ்வாறு அழைக்கப்படுகிறது. தூய்மையடைந்த ஆன்மாக்களை கொண்டவர்களும் பிரம்ம நிலையை அடைந்தவர்களுமான கல்விமான்களின் வார்த்தைகளை அறிந்த ஒருவன் உயர்ந்த பெருமைகளை அடைவதில் வெல்கிறான். ஒருவன் முடிவில்லாத வேள்விகளை கொண்ட உயிரினங்கள் அனைத்தும் ஒன்றெனவும் ஒரே சாற்றின் பல்வேறு வெளிப்பாடுகளே அவை எனவும் காணும்போது அவன் பிரம்மத்தை அடைந்தவனாக சொல்லப்படுகிறான். ஒரே கடவுளே அனைத்து உயிர்களாகவும் உலகமாகவும் ஆகியிருப்பதை அவன் காண்கிறான். இந்த உயர்ந்த பண்பட்ட நிலையை அடைபவர்களே மிக உயர்ந்த அருள் நிறைந்த கதியை அடைகிறார்களே அன்றி அறிவற்றவர்களோ, குறுகிய ஆன்மா கொண்டவர்களோ, சிற்றறிவு கொண்டவர்களோ, தவங்களற்றவர்களோ அல்ல. அவர்களால் அந்த நிலையை அடைய முடியாது. உண்மையில் அனைத்தும் பண்பட்ட அறிவிலேயே நிலைத்திருக்கிறது என்றான் யுதிஷ்டிரன்.